நீங்கள் கேட்கவிருப்பது Latchaadhipadhigal. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. இன்று மாலை 6 மணிக்கு முன்பு வரை அவன் ஒரு லட்சாதிபதியாயிருந்தான். சரியாக 6:15 மணிக்கு அவனது லீகல் அட்வைசர் அந்த ஒற்றை நாம வக்கீல் ஐயங்கார் வந்தார். அவர் இன்று வரும்போதே குனிந்த தலையுடன் வந்தார். அப்போது அவன் அளவுக்கு மீறி குடித்திருந்தான். அவன் சில நாட்களாகவே சதா நேரமும் அறையில் தனிமையில் குடித்துக் கொண்டே இருந்தான். சில சமயங்களில் தனக்குத்தானே யாருக்கும் புரியாத உளறல் மொழியில் பேசிக் கொண்டிருந்தான் அல்லது திடீர் திடீரென கூக்குரலிட்டுச் சிரித்துக் கொண்டிருந்தான். இந்த 2-3 நாட்களாக அவன் குளிப்பதற்கோ சாப்பிடுவதற்கோ கூட தன் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அதற்காக அவனை வற்புறுத்தக்கூடிய சொந்தம் மிகுந்தோர் யாரும் அவனுக்கு இல்லை. அவன் அந்த வீட்டில் ஒரு கணவனோ ஒரு தந்தையோ ஒரு மகனோ அல்லன். அவன் அந்த வீட்டில் ஒரு வெறும் எஜமானன். அங்கே இருக்கும் மற்றவர்கள் அனைவரும் அவனது வேலையாட்கள். எனவே ஒரு மனைவியைப் போல அவனுக்கு ஊழியம் செய்யும் உரிமையை மட்டுமே பெற்றிருந்த அவர்கள் அவனது ஏவலுக்காக மாத்திரமே காத்துக் கிடந்தார்கள். எப்போதாவது அந்த கிழவன் மட்டும் மனம் தாழாமல் தயங்கித் தயங்கி அவனது அறை வாசற்படி கதவருகே வந்து, தம்பி, தம்பி என்று அழைப்பான். உள்ளே இருந்து குரல் வராத மௌனத்தில் கனக்கின்ற கோபத்தை உணர்ந்து பின்வாங்கி விடுவான் கிழவன். கிழவன் அவனது வேலைக்காரன் அல்லவாம், ஏதோ தூரத்து உறவாம். அவன் தந்தைக்கு ரொம்ப அந்தரங்கமாய் அந்த காலத்தில் இருந்தவனாம். இதெல்லாம் அவனே சொல்லிக்கொண்டு திருப்திப்பட்டுக் கொள்ளக்கூடிய விஷயங்களானபடியால் மற்ற வேலைக்காரர்களை அதட்டுவதற்கும் மிரட்டுவதற்கும் அவை பயன்பட்டன. நேற்று மத்தியானம் ஒரு தடவை அரை கதவைத் திறந்து கருத்துச் சுருங்கிய முகமும் முகமெங்கும் விரிந்தது போல் சிவந்து இமைகள் கிழிந்த கண்களுமாய் அவன் வெளியே தலை நீட்டிக் கத்தினான். ஏ கிழவா! ஒரு 10 ரூபாய் நோட்டை நீட்டி ஒரு டின் சிகரெட் வாங்கி வரச் சொன்னான். சாப்பாடு என்று கிழவன் தயங்கியவாறே சொல்லி முடிப்பதற்குள் அவன் அரை கதவை மூடிக்கொண்டான். அவனைத் தேடிக்கொண்டு வரும் நண்பர்கள் பட்டாளம்.
Sample complete. Ready to continue?